வந்துருச்சா?
இல்லை இல்லை, வருது மெதுவாக. அதுக்கு தான் நடை போட்டு வரும்.
இந்த கருப்பு நாய் தான் அழகியோட வில்லி. இப்போ பாருங்க அழகியோட ஆட்டத்தை.
அது அது முகத்தை பாரு, கொடூரமாக.
ஆமாம், அது கொடூரமாக இருக்கும் அந்த நாய், அசிங்கமாக இருக்கும் அந்த மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி.
அவளையும் புடி, இந்த வில்லியையும்.
இல்லை, அது வந்து கத்துமே இங்கே ஒரு ஒரு நாளைக்கு அழகி கிடந்துங்க சண்டை போடும்.
இதுதான் பாயும்.
அது பாட்டுக்கு பாருங்க ஆடுற ஆட்டத்தை.
திரும்பி திருப்பி போனாலும் திருப்பு போட்டு வரும். அந்த குப்பைக்கு போயிருக்கிறா, எதுக்கும் அலாட்டா இருக்கான் பாரு.
வரும் வரும். அழகி அழகி, அந்த போன நாய் ரிட்டன் வருங்க. அது வரைக்கும் நம்ம அழகி இப்படியே தான் பார்த்துட்டே உட்காந்துருப்பா. அது அந்த கொஞ்சம் தூரத்தில் குப்பை கிடக்கும், அந்த குப்பையில் போயிட்டு சாப்பாடு ஏதாவது இருக்கான்னு தேடிட்டு தின்னுட்டு வரும். அது வர வரைக்கும் இப்படியே தான் உட்காந்துருப்பாள். அதான் அவள் பார்வை பாருங்கள், அந்த ஓட்டை வழியாக தாவிட்டு அப்படியே கூர்மையான பார்வை. இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப மாட்டா. இப்போ நம்ம கூப்பிட்டாலும் கண்டுக்க மாட்டா, அப்படியே பார்த்துட்ருப்பாள். இப்போ ஆடும் பாரு ஆட்டம்.
ஆடு வருதா?
இல்லை இல்லை, நாய் ஒடியாருது அந்த நாய். அது ஓடுற ஓட்டத்துக்கு நம்மளால போய் எடுக்க முடியாது வேற. திருப்பி ஒடியாரும் பாரு. மணி பார்த்திங்கன்னா பதினொன்று ஆகுது. இன்றைக்கி என்னன்னு தெரில, காலையிலலாம் காணும் மயிலை. ஆனால் நைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே சத்தம். ஏன் தான் அந்த மாதிரி கத்துச்சுனே தெரியல. நேற்று நைட்டு விடிய காலம் ஒரு மூணு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா தூங்கவே முடியல, அந்த அளவுக்கு கத்திட்டு கத்திக்கிட்டே கிடந்துச்சுங்க. காலையிலலாம் எங்கே போச்சுன்னு தெரில. காலையெல்லாம் ஒரே அமைதியாக இருந்தது. இப்போ தான் ஒரு மயில் இங்கே வந்திருக்கு. வா வா, பயந்துட்டு போவாத, குட்டி மயிலாக இருக்குது. இந்த எங்கள் வீட்டுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற மரத்தில் தான் எல்லாம் இருந்து போச்சு. அழகி வந்துட்டா, அவ்வளோதான். அழகி நோ அழகி, எங்கே இருந்து தான் வந்தேன்னு தெரில இன்னைக்கு. நான் சத்தம் போடாமல் அது சாப்பிடுதுன்னு சத்தம் போடாமல் இருந்தேன். இவ எங்கே இருந்தான்னு தெரில, வந்து துரத்தி விட்டா பாருங்க, அங்கே போயிடுச்சு அது.
மயில் வெளியில இருக்கான். அங்க பாருங்க சந்தோஷம். என்னப்பா என்னது இது? ஆ, வா வா. ஐயோ அப்படி கூப்பிட்டா வந்துருமா? ஆ வந்துருமா? அழகி வேற இங்க நிக்கிறான். நிமலன் வேற அங்க. ஆ, அழகிக்கு சொல்லு, அழகி போய் துரத்தி விட்டுருவா. அழகி இங்க வா. அச்சோ. ஆ, நீ நீ ஆம், அழகி கூப்பிடாத. மயில் பார்க்க மயில் பார்க்க அழகியை கூப்பிட்டீங்கன்னா அழகி துரத்தி விட்டுருவா. போச்சா? எங்க போச்சு மயில? ம் எங்க போச்சு? எங்க? அங்க இருக்கா? கூப்பிடு, வா வா சொல்லு. ஆ வா. ஆ இந்த அழகி தான் வில்லி, மயிலுக்கு வில்லி.